வணக்கம் ஸ்பைசி ஃபுட் நண்பர்களே. இப்போது நம்ம வந்து காடை முட்டையை எப்படி ஈஸியாக டேஸ்டியாக சாதத்துக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா காடை முட்டையை நம்ம எடுத்துக்கிட்டோம். கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க என் ஹஸ்பண்ட். இப்போ வந்து காடை முட்டையை நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். அதுக்கு தண்ணியில் போட்டு நல்லா கழுவுறேன். பாருங்கள், எல்லா முட்டையும் அப்படியே கீழே போட்டுறாமல் மெதுவாக எடுத்து வச்சுருங்க. காடை முட்டை குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் காடை முட்டை வந்து ரொம்ப சத்து. சின்ன குழந்தைங்களுக்கும் நம்ம அவிச்சு அப்படியே உரிச்சு கொடுத்தோம்னா அது ரொம்ப சத்து. காடை முட்டை நம்ம நார்மல் ப்ராய்லர் கோழி முட்டையை வாங்குறத விட காடை முட்டை குழந்தைங்களுக்கு நீங்கள் பழக்குங்க, அது ரொம்ப சத்து. இங்கே பாருங்கள், அதுக்கு வந்து முதல்ல வந்து காடை முட்டையை நம்ம வந்து அவிக்கிறதுக்காக எடுத்து ஒரு பெரிய சட்டியில் போட்டு தண்ணியை ஊற்றி முட்டையெல்லாம் உள்ளே எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதை அப்படியே மூடி போட்டு மூடி மூடி வச்சிட்டேன். மூடி வச்சிட்டோமா. இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு இப்போ பத்து நிமிஷம் பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ இதை காடை முட்டையை கையில் எடுத்து அங்கே பாருங்கள், அதோட தோல் வந்து எப்படி உடஞ்சி உடஞ்சி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த முட்டையை எடுத்து நீங்கள் அந்த தோலை வந்து இப்போ இந்த பாருங்கள், உங்கள் கை என் கையால் அப்படியே நான் உடச்சி பார்க்குறேன் எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா வெந்துட்டு முட்டை. இப்படி வந்ததுக்கப்புறமாட்டிக்கு நீங்கள் இந்த எல்லா முட்டையும் உரித்து தனியாக எடுத்து வச்சிடணும். ஃபஸ்ட்டு எல்லா முட்டையுமே நீட்டாக உரித்து எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. வச்சுட்டு சட்டி காஞ்ச உடனே அதில் வந்து தேங்காய் எண்ணெய், அது தேங்காய் எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் அதை வந்து ஊற்றுறோம். தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிட்டு எண்ணெய் அங்கே பாருங்கள், தேங்காய் எண்ணெய்ங்கிறதுனால நமக்கு நல்லா முட்டை முட்டையாக நல்லா வரும் அந்த பபிள்ஸ் வந்துட்டு. இப்போ இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பல்லாரி இதையை வந்து நல்லா வெட்டி வச்சுருக்கேன் நீட்ட நீட்டமாக. அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டு எண்ணெயும் நல்லா சூடாயிட்டு அங்கே பாருங்கள். இப்போ இதில் அந்த ஒரு பச்சை மிளகாவை போடுறோம். வேறு எதுவுமே தேவையில்லை. இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். போட்டாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தையும் போட்டாச்சு. எல்லா வெங்காயத்தையும் போட்டு அதை வந்து நல்லா வதங்கணும். வதங்கணுன்னா ரொம்பலாம் வதங்க வேண்டாம், நமக்கு நார்மலாக ஆவரேஜாக வதங்கினா போதும். இப்போ அதில் உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு இது வந்து சப்பாத்திக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். சாதத்துக்கு சூடான சாதம், ரசம், அதுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்ல காம்பினேஷன். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். காடை முட்டை சாப்பிடாத குழந்தைங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போது வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கிட்டு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா வதங்குது பாருங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதோட இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணிட்டோம் வெங்காயத்தை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல தக்காளி, அதையும் உள்ளே போட்டாச்சு.
தக்காளியும் உள்ளே போட்டுட்டு இப்போது நல்லா தக்காளியும் நல்லா வதங்கணும். நல்லா தக்காளி, இஞ்சி பூண்டு, வெங்காயம் எல்லாம் ஒன்றா நல்லா நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இப்படி வந்தாலே உங்களுக்கு போதும். இதை மாதிரி இங்கே பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்னு பாருங்கள். இதை மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமாட்டிக்கு இதெல்லாம் நம்ம வந்து தேவையான மசாலாவை ஆட் பண்ணால் போதும். அதாவது நீங்கள் வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது வெங்காயத்தை, அதான் இதில் முக்கியம். கருகு கருக விட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இதில் வந்து நான் என்ன ஆட் பண்ணுறேன்னா கரம் மசாலா பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நீங்கள் எவ்வளோ காடை முட்டை போடுறீங்களோ அதுக்கு தக்கன வெங்காயம் போட்டுக்கணும், சரிங்களா? அதுக்கு தக்கன மசாலாவும் போட்டுக்கணும். இப்போ நான் மூணு பல்லாரிங்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டேன். இப்போ பாருங்கள், ஆ சில்லி பவுடர் பாருங்கள், சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போடுறோம். அதுக்கப்புறமாட்டுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு மஞ்சள் தூள் போடுங்க. மஞ்சள் தூள் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டோமா, இப்போ வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த மசாலா பதம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். மேக்ஸிமம் நம்ம குழந்தைங்களுக்கு கடைகளில் போய் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க சாப்பாடு. சில குழந்தைங்களுக்கு வந்து முட்டை வேண்டாம் அப்படிம்பாங்க. அப்படி குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாவோட அந்த ஸ்பைசியோட சூப்பராக இருக்கும். இது ரொம்ப அதிகமாக காரம் இருக்காது. அதான் ஒன்று, குழந்தைங்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப காரம் இருக்காது, ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கும். நீங்கள் டக்குன்னு பண்ணணும் அப்படின்னாலும் இதை பண்ணலாங்க. பாருங்கள், எல்லா முட்டையும் நீட்டாக உரிச்சு வச்சிட்டோம். அந்த முட்டையெல்லாம் எடுத்து இப்போது இந்த மசாலாவில் ஆட் பண்ணிடுறோம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம், அஞ்சே நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், என்னோடய குழந்த அந்த முட்டை சாப்பிட்டா, அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் அதை வாங்கிட்டா. அவள் கையில் கொடுத்துட்டோம் ஒரு முட்டையை, அவள் சாப்பிடுவா. இப்போ பாருங்கள், மீதி முட்டையெல்லாம் எடுத்து நம்ம உள்ளே போட்டாச்சு. நான் என் குழந்தைங்களுக்கு நான் எல்லாமே வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன். இங்கே பாருங்கள், நம்ம முட்டையெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இந்த முட்டை அந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருங்க. ஃப்ரை பண்ணுறோம் பாருங்கள். இப்படி நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போ நல்லா மசாலா முட்டை எல்லாம் வந்து அந்த முட்டையோட மேலெல்லாம் அந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு மசாலாவோட டேஸ்ட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ரெண்டும் மெர்ஜ் ஆயிரும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அந்த முட்டையோட அந்த வெங்காயத்தையும் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ கடைசியில் மஞ்சத்தூள், மஞ்சள் பொடி கொஞ்சம் கொஞ்சம் புதினா இலை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அவ்வளோதான். இவ்வளோ தான் ப்ராசஸ், வேறு எதுவுமே கிடையாது, கஷ்டமே கிடையாது. பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் வரும் நமக்கு, சூப்பராக இருக்கும். எல்லாருமே இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், சூடான சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். சுட சுட ரசம் ரசம் வச்சாச்சு, சைடே செய்து சூப்பராக சாப்பிட்டாங்க. என்னோடய ரெண்டு குழந்தைங்களும் சூப்பராக சாப்பிட்டாங்க. என் ஹஸ்பண்டும் வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாருமே இதை சாப்பிட்டு பாருங்கள், எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். மிக்க நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.